அனைவருக்கும் வணக்கம். ஜூலை 11க்கு பிறகு கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன, கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனின் பயிற்சி எப்படிப்பட்ட ஒரு பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறும். மன மகிழ்ச்சியில் துள்ளி விளையாடும். சுப விரய செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குடும்பத்தில் கசப்புணர்வுகள் மறைந்து கணவன் மனைவி மகிழ்ச்சியாக இருப்பாங்க. வாழ்க்கை துணையுடன் நெருக்கம் அதிகரிக்கும். பணவரவு சிலருக்கு உற்சாகத்தை தரக்கூடியதாக இருக்கு. பணம் வரும்போது பத்திரப்படுத்துங்க. இந்த சுக்கிரனின் பயிற்சி கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை தான் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில் சூரியன் 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. தந்தையார் தக்க சமயத்தில் உங்களுக்கு பண உதவி செய்வார். வழக்கறிஞர்கள் வாத திறமையால் புகழடைவாங்க. மருத்துவர்களின் சிக்கலான அறுவை சிகிச்சைகளை துணிச்சலாக செய்து முடிப்பாங்க. செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்காரு. பங்கு சந்தை வர்த்தகம் உங்களுக்கு தங்கு தடையில்லாமல் நடக்கும். பந்தயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். புதன் 6ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலை புத்திசாலித்தனமாக விரிவுபடுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வசீகர பேச்சால் வாடிக்கையாளரை கவர்ந்து இழுப்பீங்க. குரு 4ஆம் இடத்துல இருக்காரு. வீடு கட்டுவதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சனி ராசியில இருக்காரு. புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். ராகு 2ஆம் வீட்டில் இருக்காரு. முயற்சிகளால் பணவரவு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். கேது 8ஆம் இடத்துல இருக்காரு. மனைவிக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வரலாம். சற்று கவனமாக இருப்பது நல்லது. பொதுவாக கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்களில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத பணவரவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக உங்களை வருத்தி கொண்டிருந்த உடல் உபாதைகள் இனி குணமாகக்கூடிய ஒரு காலகட்டம். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். மற்றவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படும் என்பதால் பேசும்போது பொறுமை தேவை. அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் வேலைகளில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் முக்கியம். பதவி உயர்வையோ ஊதிய உயர்வையோ இந்த வாரம் ஏற்படுத்த முடியாது. வியாபாரத்தில் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பற்று வரவு நல்ல முறையில் நடக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு பிரச்சனை இல்லாத வாரம். அலுவலகத்தில் செல்லும் பெண்மணிகளுக்கு எதிர்ப்புகள் ஓரளவு நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுடைய அந்தஸ்து உயரக்கூடும். 5ஆம் இடத்துக்கு உரிய புதனே 8ஆம் இடத்துக்கு கன்னிக்கும் அதிபதி என்பதால உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நீண்ட ஆயுள் உண்டு. ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடம் விருச்சகம். இதன் அதிபதி செவ்வாய். ஜோதிடம், மாந்திரிகம் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுவீங்க. கெமிக்கல், மருந்து பொருட்கள் தயாரிப்பு போன்ற துறைகளில் பணிபுரிவீங்க. 11ஆம் இடமான லாபஸ்தானமாகும். கோதண்ட குரு என்னும் தனசு குரு இந்த இடத்தின் அதிபதி என்பதால் அரசாங்க தொடர்பான தொழிலில் ஒப்பந்ததாரராக நீங்கள் இருந்து தொழில் செய்வீங்க. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு மொத்தமாக பணம் வரும். அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்தோடு தொடர்புடையவர்களால் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ராசியில பிறந்தவர்கள் நீங்கள் எல்லா சக்திகளும் நிறைந்த ஆலயத்துக்கு செல்லும் பொழுது இன்னும் பல பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழ்ந்துடும். அப்படிப்பட்ட ஆலயமான கும்பகோணம் கும்பேஸ்வரரை வழிபடுவது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை காற்று ராசியாக இருக்கு. நீருடன் கூடிய கலசத்தை சுமந்து நிற்கும் மனிதன் தான் கும்பராசியின் சின்னமாக சொல்லப்படுது. நீங்கள் சந்தித்த மனிதர்களில் கும்பராசிக்காரர்கள் விசித்திரமானவர்களாக இருப்பாங்க. முதலில் அவர்கள் வெக்கப்படக்கூடியவர்களாகவும் கனிவாகவும் இருப்பாங்க. பிறகு பிறகு காலம் செல்ல செல்ல அவர்களுடைய குணங்கள் மாறிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் செல்ல செல்ல பாசம், அதீத கட்டுப்பாடு போன்ற தங்களது தேர்ந்தெடுக்கப்பட்ட விருப்பங்களை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில பிறந்தவர்கள் உங்களுக்கு சங்கடமாக இருந்தால் கூட இவர்கள் உண்மையை மட்டுமே பேச விரும்பக்கூடியவர்கள். ஆனால் மற்றவர்களை வேண்டுமென்று காயப்படுத்த நினைக்க மாட்டாங்க. தாங்கள் அக்கறை காட்டும் மனிதர்களிடம் உண்மையாக இருக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க. முழுமையாக உண்மையான காதலை நீங்கள் தேடும்போது கும்பராசிக்காரர்களை கண்டறிவீங்க. அந்த அற்புதமான மனிதர்கள் முதலில் இயல்பாக வெக்கப்படும் தன்மை கொண்டவர்களாக இவர்கள் இருக்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் சிறந்த பேச்சாளராக இருப்பாங்க. இவர்கள் எதை பற்றி பேசினாலும் மிகுந்த உணர்ச்சிகரமாகவும் தீர்க்கமாகவும் தினசரி வாழ்க்கையில இருந்து கவனத்தை திசை திருப்பும் விதமாகவும் தான் பேசக்கூடியவர்கள். சிறந்த படைப்பாற்றல் உள்ளவர்களாக தவிர திறன் மிகுந்த கற்பனையாளர்களாகவும் இவர்கள் இருப்பாங்க. தங்களது உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் இவர்கள் சிரமப்படுவாங்க. பரஸ்பர நம்பிக்கையுடனும் பாதுகாப்புடனும் இருக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆழ்நிலையில் புதிரான ஆளுமை கும்பராசிக்காரர்கள் பரந்த இதயத்தையும் பெரும் தன்மையும் கொண்டவர்கள். எப்பொழுதும் உதவி செய்ய நினைக்கிறீர்களோ அப்பொழுது அவர்களது சேவை மனப்பான்கு அவர்களை தன்னார்வலர்களாகவும் சேவைக்கான நன்கொடை அளிக்கக்கூடியதாகவும் இருக்கும். கும்பராசிக்காரர்கள் நட்பு விஷயங்களை சரியாக தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள். மேலும் பார்வையில் படும் அவருக்கு உதவி செய்வார்கள். வல்லமை இல்லை என்று வெளிப்படையாக தெரிந்தாலும் உளன சிறப்பானதாக மாற்றக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லப்படுது.
இந்த ராசியில் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. அவிட்டம் 3 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த வாரம் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். அவசியமற்ற அலைச்சல் தரும் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். அரசு ஊழியர்களுக்கு கட்டளைகளை இடுபடியான அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளுடன் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். சுற்றுலா பயணங்களின் மூலம் மனதில் மகிழ்ச்சி பொங்கும். வாகனங்களில் செல்கையில் எச்சரிக்கை தேவை. உதவிகரமாக புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. எழுத்து தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். தாய் மாமனுக்கு நன்மை ஏற்படக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்கும். அன்னையின் அன்பு, அரவணைப்பு மற்றும் உதவிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலம் பல வழிகளில் இருந்து பணம் கூடுதலாக வரக்கூடியதாக இருக்கு. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்காலத்தில் கருத்தில் கொண்டு தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற முயற்சிப்பீங்க. உங்களுக்கு சௌகரியங்கள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. சுப செய்திகளால் மனம் மகிழும். வெளிநாடு பயணம் மற்றும் வாணிபத்தில் தன லாபம் அதிகரிக்கும். வீட்டில் அமைதி நிம்மதி நிலவக்கூடியதாக இருக்கு. மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். வீண் செலவுகளை குறைத்து சேமித்து வைப்பது நல்லது. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க கடினமாக உழைத்தால் மட்டுமே ஆதாயம் கிடைக்கும். பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சுபகாரிய நிகழ்ச்சிகள் மூலம் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். உறவினர்களின் வருகையால் உங்களுக்கு சந்தோஷம் பொங்கக்கூடியதாக இருக்கு. செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. சிறப்பாக பொது சன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் செய்யாதிருப்பது நல்லது. பூமி அல்லது வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படலாம். அதே போல உங்கள் எதிர்ப்புகள் இருந்து விலகி இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. எதிரிகளுடன் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது. நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறும் வகையில் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு லாபத்தால் வசதிகள் பெருக்கக்கூடியதாக இருக்கு. பணிபுரியும் பெண்கள் தங்கள் உயரதிகாரிகளின் ஆதரவால் முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கு. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு காட்டுவீங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் தீபமேற்றி மனதார முருகப்பெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.